இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பச்சை பட்டாணி, அந்த பட்டாணியில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து உள்ள சாயம் எப்படி வருது பாருங்கள். அந்த பட்டாணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கெட்டில் அந்த பேக்கெட்டு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் வாங்கினது. ஆனால் அந்த பேக் அதை அதை வந்து தண்ணியில் போட்டு ஊற வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து சாயமாக வருது. அது ஏன் அப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணின்னு ஒன்று இருக்குதா, இல்லை பச்சை பட்டாணின்னா இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறது தெரில. பட் அது ஊற வச்சதுக்கு பிற்பாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த கலரே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் வந்துடுச்சு. அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அந்த பட்டாணியை பார்த்தா வெள்ளையாக இருக்குது. அது அப்போ அதை மாதிரியே விற்றுருக்கலாமே, எதுக்கு வந்து அந்த பச்சை கலர் பூசி விற்கணும் அப்படிங்கிறது தெரியல. இந்த இதை வந்து அப்படியே நம்ம உடம்புக்குள்ளார போச்சுன்னா அது எவ்வளோ கெட்டது நடக்கும் நமக்கு அப்படிங்கிறது இதில் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதில் எது எந்த கெமிக்கலுமே கலக்காமல் நம்ம இயற்கையாக வாங்கி சாப்பிட்ணுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரிலாம் போகிறோம். ஸோ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலப்படம், இந்த இயற்கை பொருள்லையுமே ஒரு கலப்படம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அது எப்படி எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்டா என்ன வருது? அது ஒரு ஒரு பட்டாணியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் அப்படியே மேலே சாயம் பூசின மாதிரி இருக்குது. ஆனால் கழுவுனா தான் போதும், அந்த மாதிரி வந்து அது பண்ணி வச்சுருக்குறாங்க.